வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் கேட்போம், முருகன் திருவருள் பெறுவோம். சிதம்பரம் திருப்புகழ். ஆரத் தோடணி மார்பினை யானைகள் போருக் காமென மாமுலை யேகொடு ஆயத் தூசினை மேவிய நூலிடை மடமாதர் ஆலைக் கோதினில் ஈரமி லாமன நேசத் தோடுற வானவர் போலுவர் ஆருக்கே பொருளாம் எனவே நினைவதனாலே. காருக்கே நிகராகிய ஓதிய மாழைத் தோடணி காதொடு மோதிய காலத் தூதர்கை வேலெனு நீள்விழி வலையாலே. காதல் சாகர மூழ்கிய காமுகர் மேலிட்டே எரி கீலிகள் நீலிகள் காமத்தோடுறவாகையிலாருள் புரிவாயே. சூரர்க்கே ஒரு கோளரியாம் என நீலத் தோகை மயூரமதேறிய தூளிக்கே கடல் தூர நிசாசரர் களமீதே. சோரிக்கே வெகு ரூபமதாயடுத்தானத்தானன தானன தானன சூளிட்டே பல சோகுகளாடவே பொரும்வேலா வீரத்தால் வலராவணனார் முடி போகத்தான் ஒரு வாளியை ஏவிய மேகத்தே நிகராகிய மேனியன் மருகோனே. வேதத்தோன் முதலாகிய தேவர்கள் பூசித்தே தொழவாள் புலி ஊரில் மேலை கோபுர வாசலில் மேவிய பெருமாளே பெருமாளே பெருமாளே.